கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். கர்த்தர் ஆபிராமோடு உடன்படிக்கை பண்ணின போது ஆபிராமின் வயது என்ன? ஆபிராம் தொன்னூற்றொன்பது வயதான போது. கர்த்தர் ஆபிராமுக்கு வைத்த பெயர் என்ன? கர்த்தர், நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பெயர் ஆபிரகாம் எனப்படும் என்றார். ஆபிரகாம் பரதேசியாய் தங்கியிருந்த தேசம் எது? கானான் தேசம். கர்த்தர் சாராய்க்கு வைத்த பெயர் என்ன? ஜாதிகளுக்கு தாயானவள் என சாராள் என்று பெயர் வைத்தார். ஆபிரகாமின் சந்ததியில் யார் எத்தனையாவது நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும்? ஆபிரகாமின் சந்ததியில் பிறக்கும் ஆண் பிள்ளைகளெல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். கர்த்தர் யாருடன் என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்றார்? ஈசாக்குக்கும் அவன் பின்வரும் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்றார். ஆபிரகாமுக்கு சாராள் பெற்ற குமாரன் பெயர் என்ன? ஈசாக்கு. இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணியது யார்?
ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினார். ஆபிரகாம் இஸ்மவேல் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட போது அவர்கள் வயது என்ன? ஆபிரகாம் தொன்னூற்றொன்பது வயதாயும் இஸ்மவேல் பதிமூன்று வயதாயும் இருந்தான். ஆபிரகாம் இஸ்மவேலுடன் யார் யார் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள்? ஆபிரகாமின் வீட்டிலே பிறந்தவர்களும் அந்நியரிடத்திலே பணத்திற்கு கொல்லப்பட்டவர்களுமாகிய அவன் வீட்டு மனுஷர்கள் எல்லாரும் அவனோடே கூட விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.